கள் விடுதலை மாநாடு வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி அன்னைக்கு தருமபுரி மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பனை தொழில் செய்யக்கூடிய பனையேறிகள் மீதான மனித உரிமை மீறல்களை கைவிடக் கோரியும், உணவுப் பொருளாக தமிழ்நாட்டு மக்களின் உரிமைப் பொருளாக இருக்கக்கூடிய கல்லை தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்திலே இருந்து நீக்கி கள் மீதான தடையை நீக்க வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெறும். மாநாடு நடக்கக்கூடிய இடம் வந்து தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போகிற வழியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி பதினாறாவது கிலோமீட்டரில் மாட்லாம்பட்டிங்கிற கிராமத்தில் ஸ்ரீ மீனாட்சி மகால்ங்கிற திருமண மண்டபத்தில் வர ஞாயிற்றுக்கிழமை இருபது ஏப்ரல் அன்னைக்கு இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மாநாடு நடக்கக்கூடிய நேரம் வந்து காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பனையேறிகள், விவசாயிகள், ஜனநாயக அமைப்புகள் உள்ளிட்ட அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் விழுதுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பனையேறி சாமிக்கண்ணு ஆகிய நான் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் கள் அறப்போராட்ட குழு தலைவர். வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை தருமபுரி மாவட்டம் மா தரு கிருஷ்ணகிரி தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் மாட்லாம்பட்டி ஸ்ரீ மீனாட்சி மகாலில் கல் விடுதலைக்காக மாநாடு நடக்க இருக்கிறது. அனைத்து விவசாயிகளும் பனையேறிகளும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை.
கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
கல் எமது உரிமை.
கல் எமது உணவு, கல் கல் எமது உரிமை.
கல் எமது உரிமை.
வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் பனை மரத்தை நேரத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடி பட்ஜெட்ல அறிவிக்கிறான். பனை மரத்தை வளர்த்து என்ன பண்ண போறீங்க? செங்கல் சூழி தானே கொடுக்க போறீங்க. பனை மரத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வராத வரை பனை மரம் ஒரு கலை செடியாக தான் இருக்கும். பனையேறிகள் லட்சக்கணக்கான பனையேறிகள் இன்று பனை தொழிலை விட்டு வெளியே போய்விட்டு இருக்கிறார்கள். எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சாவும் மெத்தபைனும் கொக்கைனும் தங்கு தடையின்றி கிடைக்கிறது, கள்ளச்சாராயம் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. அவர்கள் மீது ஒரு சிஎஸ்ஆர் போடவும் வக்கில்லை. ஆனால் பனையேறிகளை துரத்தி துரத்தி அவர்கள் குடும்பத்தை மனச்சிதைவுக்கு உண்டாக்குகிறார்கள்.